நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த தேர்விற்கு பயிற்சி வகுப்புகள், மாதிரி தேர்வுகள், test page, study material, question bank, so ஆசிரியர்களுக்கான அரசு பணி உத்தரவாதத்துடன் நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். நேரடியாகவும் கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்வதற்கான வழிவகைகள் செய்யப்பட்டுள்ள இந்த சூழ்நிலையில் PGTRB க்கு தமிழ் பாடம், ஹிஸ்டரி, ஸோ இந்த இரண்டு பாடத்திற்குமே நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதனை தொடர்ந்து எக்கனாமிக்ஸா இருக்கட்டும், காமர்ஸா இருக்கட்டும், இங்கிலீஷ், ஜியாகிரபி, ஸோ இந்த பாடத்திற்கு ஸ்டடி மெட்டீரியல், கொஸ்டின் பேங்க், நீங்க அந்த ஸ்டடி மெட்டீரியலை ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இந்த கொஸ்டின் பேங்கை வந்து நீங்க கிளியர் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு கொஸ்டின் பேங்க் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல சாம்பிள் ரேட் எல்லாமே கொடுத்துருக்கோம். ஆசிரியர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இன்றைய பகுதியாக நம்ம இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள ஷெட்யூல் தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து நம்ம என்ன செஞ்சிட்டோம், உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ கொடுத்துருக்குறோம். எப்படி படிக்கணும், அந்த டாபிக் என்ன, எங்க இருக்குது, அதற்கான மூல புத்தகங்கள் கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று மூல புத்தகங்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொரியர் மூலமாகவும் இருபத்தி மூன்று மூல புத்தகங்கள் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், பிடிஎஃப் கொடுத்திருக்கிறோம். ஸோ முதல்ல இருக்கக்கூடிய இருபத்தி மூன்று புத்தகம் என்பது ஒவ்வொரு ஆசிரியர் கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக PGTRB எக்ஸாமிற்கு நான் ப்ரிப்பரேஷன் பண்றேன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் கையில் வைத்திருக்கக்கூடிய பொக்கிஷமாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அந்த புக்கை கிரியேட் பண்ணியிருக்கோம். அடுத்து இருக்கக்கூடிய இருபத்தி மூன்று புத்தகம் உங்களுடைய மதிப்பெண்ணை அதிகப்படுத்தணுங்கிறதுக்காக. அதே மாதிரி ஹிஸ்டரி பாடத்திற்கு நீங்க படிக்க வேண்டிய தகவல் என்ன என்பதுதான் இன்றைய தகவல். சோ இந்த ஹிஸ்டரி பாடத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு வழிமுறைகளை பின்பற்றோம். ஒன்று வந்து பாத்தீங்கன்னா பள்ளி பாட புத்தகம், மற்றொன்று மூல புத்தகம். சோ முதல்ல பள்ளி பாட புத்தகம் தான் அடிப்படை தகவல்கள் உங்களுக்கு அதிக அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. பள்ளி பாட புத்தகத்தை நம்ம படிச்சுட்டாதான் அடுத்து நம்ம என்ன செய்ய முடியும், மூல புத்தகத்துக்குள்ள போக முடியும், நிறைய தகவல்கள் நம்ம தெரிந்து கொள்ள முடியும் என்பதற்காக ஆறுல இருந்து பனிரெண்டு வகுப்பு வரை இருக்கக்கூடியது நம்மளுக்கு சிலபஸ்ல இருக்கக்கூடியதை நம்ம இங்க என்ன செஞ்சிருக்கோம், கவர் பண்ணி கொடுத்திருக்கோம். ஸோ இது போக நம்ம கொஸ்டின் பேங்க் யூடியூப்ல பிராக்டிஸா கொடுத்துருவோம்.
ஏன்னா நம்ம ஒவ்வொரு டாபிக்காக தான் நம்ம போறோம். ஸோ அந்த டாபிக் போக மீதி இருக்கக்கூடிய பாடத்தை யூடியூப்ல பயிற்சியா கொடுப்போம், நீங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ நூறு சதவீத பணி உத்தரவாதத்துடன் உருவாக்கப்பட்டுள்ள அந்த பகுதியை ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இது வரைக்கும் பதினான்கு டெஸ்ட், ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஏழு முதல் இந்திய சுதந்திர போர் வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், டெஸ்ட் உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பதினைந்தாவது தேர்வு பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சமூக சீர்திருத்த இயக்கங்கள். பத்தொன்பதாம் நூற்றாண்டு சமூக சீர்திருத்த இயக்கங்கும் போது டென்த்ல ஒரு பாடமாகவே இருக்கு. டென்த்ல இருக்கக்கூடிய இந்த பாடத்தை நீங்க படித்துக்கலாம். அதே மாதிரி இந்திய தேசிய இயக்கம் டுவெல்த்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யணும், காந்தியடிகள். ஸோ இந்திய தேசிய இயக்கத்தினுடைய வளர்ச்சி கிட்டத்தட்ட முதல்ல இருக்கக்கூடிய ஆறு பாடங்கள் இந்த டாபிக் உள்ள வரும். ஸோ அந்த ஆறு பாடங்களையுமே நீங்க படிக்கிற மாதிரி இருக்கும் இந்திய தேசிய இயக்கம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை இந்திய அரசியல் அமைப்பு வளர்ச்சி பாலிட்டியில இருக்கக்கூடிய பாடம். சரிங்களா? இந்திய அரசியல் அமைப்பு வளர்ச்சி என்பது டுவெல்த்ல பாலிட்டியில இருக்குது. அதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இந்த டாபிக் பார்த்துக்கலாம். நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய சந்தேகமா அதான் டாபிக் தெரியாம ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு கொஸ்டின் பார்க்கும்போது கொஸ்டின் டஃப்பா இருக்குது, இந்த வினாக்கள் எங்க இருக்குதுங்கிறது புரியாம போயிருது. அதனால நான் சொல்லக்கூடியதை அப்படியே நீங்க இதுல என்ன செஞ்சுக்கோங்க, குறிப்பெடுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு டுவெல்த்ல வந்து பாத்தீங்கன்னா பாலிட்டியில இருக்கக்கூடியது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை இந்தியாவின் அரசியல் அமைப்பு வளர்ச்சி லெவன்த் அண்ட் டுவெல்த். சரிங்களா? ஸோ அந்த ஃபண்டமெண்டல் நீங்க பாத்துக்கலாம். அடுத்து காந்தி மற்றும் நேரு சகாப்தம். காந்தியடிகள்ங்கிறது டுவெல்த்ல ஒரு பாடமாகவே இருக்குது. அதே மாதிரி டென்த்லயும் ஒரு பாடமாக இருக்குது. அதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். உலக விவகாரங்களில் இந்தியாவின் பங்கு. இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் டென்த்ல வந்து பாத்தீங்கன்னா பாலிட்டியில நான்காவது பாடமாக இருக்கக்கூடியது. அதே மாதிரி தமிழ்நாட்டின் வரலாற்றின் ஆதாரங்கள், தமிழ்நாட்டு வரலாற்றின் ஆதாரங்கள் என்பது வந்து லெவன்த்ல இருக்கக்கூடியது. சரிங்களா? லெவன்த்ல இது ஒரு பாடமாகவே இருக்குது. அதே மாதிரி எத்திக்ஸ்ல புக்லையுமே வந்து பாத்தீங்கன்னா என்ன கொடுத்துருப்பாங்க அண்ணா வந்து பாத்தீங்கன்னா கடையல் வள்ளல்கள். ஸோ அந்த டாபிக் வந்து பாத்தீங்கன்னா லெவன்த் எத்திக்ஸ்ல இருக்கும். ஸோ அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. ஸோ இந்த பகுதிகளை பத்தி கொடுத்துருப்பாங்க.
அதையும் நீங்க சைடா படிச்சுக்கலாம். லெவன்த்ல வரலாற்று ஆதாரமாகவே லெசன் இருக்கு, அந்த லெசனை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பல்லவ வம்சம், பல்லவர்கள் கீழ் சமூக பொருளாதார மற்றும் கலாச்சார முன்னேற்றங்கள், லெவன்த்ல தென்னிந்திய வரலாறு. ஸோ அந்த டாபிக் உருவாக்கம், தோற்றம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லெசன் இருக்கும், ரெண்டையும் லெவன்த்ல பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சிக்ஸ்த்துல தென்னிந்திய அரசுன்னு இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி எம்பிஆர் சோழர்கள், இது வந்து லெவன்த்ல செவனுக்கு செவன்த்ல இருக்கு, ரெண்டையுமே பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பிற்கால பாண்டியர்கள், முஸ்லிம் படையெடுப்புங்கிறது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய டாபிக் தான். அடுத்து பழைக்கர் கிளர்ச்சி டென்த்ல இருக்குது. தமிழ்நாடு மற்றும் சுதந்திர போராட்டம் டென்த்ல லாஸ்ட் ரெண்டு லெசன். ஸோ இது இப்படியே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இதை ஃபுல்லாமே ஃபாலோ பண்ணிக்கலாம். அது பிறகு உங்களுக்கு லெவன்த் அண்ட் டுவெல்த்து வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்ல இருந்தே ஒவ்வொரு பாடம் வாரியாக உங்களுக்கு இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், டாபிக் கொடுத்துருக்கோம். நைன்த்து, டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்து அந்த டாப்பிக்கை நீங்க ஃபுல்லா படிச்சுக்கிற மாதிரி உங்களுக்கு இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், டாபிக் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஃபுல் மாடல் டெஸ்ட் கொடுத்துட்டு அடுத்து மூல புத்தகங்கள் அடிப்படையாக ஆத்தருடைய புக்கை அடிப்படையாக வைத்து டாபிக், இதுவுமே உங்களுடைய கற்றல் அடைவுகளை சோதித்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டோட ஆத்தருடைய புக்கு கண்டென்ட்ல வரைக்கும்னு சொல்லி நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ இதற்கு நீங்க படிக்க வேண்டிய ஆத்தருடைய புக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடியது. உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே இதுல நம்ம கொடுத்துருப்போம். ஸோ இதனுடைய pdf link இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். ஸோ அதை நீங்க டவுன்லோட் பண்ணி நீங்க என்ன செஞ்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட பனிரெண்டு புத்தகங்கள் இதற்குன்னு சொல்லி நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ அந்த புக்கோட ரேட்டு கொடுத்துருக்கோம். அந்த புக்கு தேவைங்கிற பட்சத்துல பயன்படுத்திக்கலாம். இல்லை நம்ம பிடிஎஃபாவே உங்களுக்கு மொபைல் ஆர்ம்ஸ்ல இருக்கும், அதையும் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா நீங்க தேர்விற்காக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக உங்களுக்கு உருவாக்கி இருக்கக்கூடிய டாபிக். மெயினாக அந்த டாபிக்கை எப்படி படிக்கணும், எங்கெங்க படிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி psychology, G K, Tamil eligibility test, so இதற்கான மெட்டீரியலும் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், ப்ரொவைட் பண்ணுறோம். அந்த மெட்டீரியலை படிச்சுட்டு தான் நீங்கள் டெஸ்ட் எழுதக்கூடிய அளவிற்கு கிட்டத்தட்ட மெட்டீரியல், அதற்கான டெஸ்ட்டு, ஸோ எல்லாமே உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த டெஸ்ட் பேஜிலே ப்ரொவைட் பண்ணுறோம். வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.